திண்டுக்கல்லில் நடைபெற்ற அதிமுக தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் காலி நாற்காலிகள் முன்பாக எடப்பாடி பழனிசாமி உரையாற்றிக் கொண்டிருந்ததைக் கண்டு அதிமுகவினர் அதிர்ச்சியடைந்தனர். மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் எஸ்டிபிஐ கட்சி போட்டியிடுகிறது. அங்கு வேட்பாளராக களமிறங்கியுள்ள எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக்கை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அதிமுக ஆட்சி இருண்ட காலம் அல்ல, மக்களுக்கு ஒளிமயமான ஆட்சியை வழங்கினோம் என்றார். தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டு பழனிசாமி உரையாற்றிக் கொண்டிருந்த போதே பொதுமக்கள் கலைந்து செல்ல தொடங்கினர். இதனால் காலி நாற்காலிகள் முன்பாக பழனிசாமி உரையாற்றியதைக் கண்டு அதிமுகவினர் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர்.
படித்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு 2018-19 வெறும் 30 பேர் தான் நீட் தேர்வுல அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் எல்லாம் ஏழை மாணவர்கள். இப்படி ஒரு திட்டமாவது இந்த ஏழைகளுக்காக நீங்க செஞ்சிருப்பீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு திட்டம் எதுவுமே செய்யல. அதோட இந்த இடஒதுக்கீட்டில் கிடைத்த மாணவர்கள் அத்தனை பேர் ஏழைகள். மருத்துவ உடனே புயல் வெள்ளம் சிறப்பான நிர்வாக திறமை அரசு, நிர்வாக திறமை உள்ள அரசு என்பதை நிரூபித்து எத்தனை புயல் வந்தது அப்படின்னா மத்திய அரசு கொடுக்கலையே. இன்னும் சொல்ல போனா 14 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அரசாங்கம் முழு கரும்பு கொடுத்தோம், பச்சரிசி கொடுத்தோம், சக்கரை கொடுத்தோம், ஏலக்காய் கொடுத்தோம், முந்திரி கொடுத்தோம்.
பழனிசாமி கலந்து கொண்ட பரப்புரை கூட்டத்திற்காக பல்வேறு பகுதியில் இருந்தும் பணம் கொடுத்து மக்கள் அழைத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் அவர்கள் பழனிசாமியின் பேச்சை கேட்காமல் கலைந்து சென்றது களத்தில் உள்ள எஸ்டிபிஐ வேட்பாளர் மற்றும் அதிமுக நிர்வாகிகளை கலக்கம் அடைய செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.